பணத்திற்காகவும் அந்த புகழுக்காகவும் தான் தேடி போறாங்களா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இப்போ எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறாங்க, ஏன் இவரை போய் தேடி காதலிக்கணும்? சினிமாவில் ஒர்க் பண்ணுறாங்க, டிவியில் ஒர்க் பண்ணுறாங்க, மீடியா பர்சன்ஸாக இருக்கிறவங்க பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக இவர் இவர் மேலே இருக்கிற ஈர்ப்புக்கு என்ன காரணம்? அதாவது நம்ம ஒரு நண்பர்களாக பழகுறவங்களோ காதலர்களாவோ கணவன் மனைவியாவோ இருக்கிறவங்கள குற்றச்சாட்டுன்னு வரும்போது அவங்க விர விருப்பம் நிறைவேறுகிற வரைக்கும் அந்த குற்றச்சாட்டை யார்ட்டையும் சொல்கிறது இல்லையா.
ம்.
மைனஸ் எப்போ சொல்கிறாங்க? இவர் பணக்காரராக இருக்கிறாரு, இவர் வந்து இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த சமையல் கலைஞராக இவர் இருக்கிறாரு, மோடியிலிருந்து சாதாரண வீடுகள் வரைக்குமே வந்து பெரிய பணக்கார வீடுகள் வரைக்குமே இவருடைய சமையல் வந்து பிரசித்தம் பெற்றது. நான் கூட ஈரோட்டில் சமீபத்தில் என்னுடைய நண்பருடைய திருமண விழாவுக்கு போன போது இவருடைய சமையல் தான் அங்கு பரிமாறப்பட்டது. அப்போ உலகத்தின் ஆகச்சிறந்த ஒரு சமையல் கலைஞராகவும் அவர் இருக்கிறாரு, திரைப்படத்திலையும் அவர் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறார்.
Meriba paneer soda. I trust Meriba.